ஆனால் சில பேர் நான் வரேன்னு சொல்லிட்டு வர மாட்டேன்னு போயிட்டாங்க. அந்த மாதிரி எங்கள் அண்ணன் பேக் அடிக்கலையே. தளபதி ஏன் பிடிக்குதுன்னா, தளபதினாலே உயிர் சார், உயிர்னா தளபதி, அந்தளவுக்கு பிடிக்கும் தளபதி. அவரே படத்தில் சொல்லியிருக்காருல, வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான்.
கண்டிப்பா.
அது அது விரைவில் நடக்கும், நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்பேன். அவர் ரொம்ப நல்லாவே வந்தார். அவரை இந்த மீடியா அரசியல் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து காலி பண்ணி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நாங்கள் பணம் சம்பாரித்து ஒரு பீரியடுக்கு அப்புறம் உங்களுக்காக நான் வரேன், உங்களுக்காக நான் எதனா பண்ணணும், அதுக்காக தான் நான் இந்த அரசியலில் வரேன் அப்படின்னு சொன்னார்.
சினிமா துறையில இருந்து மறைமுகமாக எவ்வளோ நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே. அரசியலில் வந்து ஏன் இவ்வளோ கெட்ட பேர் உண்டாக்கணும், மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏன் உண்டாக்கணும்?
எந்த பத்திரிகை அவரை பற்றி கேவலமாக எழுதுனாங்களா அதே பத்திரிகையில் நாளைய சூப்பர் ஸ்டார்னு எழுத வச்சவர்.
ஆனால் மெயினாக பார்க்க வேண்டியது, பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய நபர் பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தால் இந்த இறப்புகளை தவிர்த்திருக்க முடியுமா முடியாதா?
முழுக்க முழுக்க எங்கள் அண்ணனை பார்க்க வந்ததுனால இறந்துட்டாங்கன்ற ஒரு கருத்து இருக்குது. பட் ஆனால் அதுக்கு எங்கள் அண்ணன் காரணம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. எங்கள் தளபதி சார்பாகவும் தவெக சார்பாகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த நேரத்தில். குறிப்பாக பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அந்த பாட்டை பாடினோன்னே தான் தளபதி பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே கீழே கழுத்தை நெரிக்கிறது, காலால் மிதிக்கிறது, தளபதி கண்டிப்பாக வரணும், மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாருன்னு. தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் சில அசம்பாவிதத்தை தவிர்க்கணுன்றதுக்காக நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் போய் தான் ஆகணும். இது அவர் சொந்த காலில் சுயமாக சம்பாரிச்ச பணம், மக்கள் பணத்தை எடுத்து மக்கள் நிதியிலேருந்து தமிழக அரசு கொடுக்குற மாதிரி எங்கள் அண்ணன் கொடுக்கல.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபிக். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எல்லாருக்குமே ஒவ்வொரு நபர்களை பிடிச்சிருக்கும். அதே மாதிரி சம காலத்தில் ஒரு நபருக்கு தீவிரமான ஒரு ரசிகர்னு சொல்கிறான். அவர் தான் இன்றைக்கி நம்ம முன்னாடி இணைஞ்சு பேச வந்திருக்காரு. விஜயோட தீவிரமான ஒரு ரசிகர் மிஸ்டர் நாகராஜ் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நபரை பிடிச்சி அந்த நபரோட செயல்பாடை பார்த்தா நம்ம வந்து அடுத்தடுத்த நகர்வை நம்ம எடுத்து வச்சுருப்போம். சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும். இன்னைக்கு உங்களுக்கு தளபதி விஜயை பிடிச்சிருக்கு. அவரை பிடிக்கிறதுக்கு முதல் காரணம் என்ன?
சார் இது சொன்னால் ரொம்ப பழசாக தான் இருக்கும். அப்பா அம்மாவை ஏன் பிடிக்குது அந்த மாதிரி தான் சார். அதுக்கு காரணமே இல்லை சார். ஒருத்தரை பிடிக்கலன்னா ஆயிரம் காரணம் சொல்லலாம். தளபதி ஏன் பிடிக்குதுன்னா, தளபதினாலே உயிர் சார், உயிர்னா தளபதி, அந்தளவுக்கு பிடிக்கும் தளபதி. ஸோ தளபதின்றது உங்களுக்கெல்லாம் வெறும் பேராக இருக்கலாம், எங்களுக்கு ஒரு எமோஷனு, இன்ஸ்பிரேஷனு. இன்னும் சொல்லிகிட்டே போவோம் நாங்கள். அது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். அந்தளவுக்கு தளபதி சார் ரசிகர் நாங்கள். சும்மா தளபதியை படத்தில் மட்டும் ரசிகர் ஆள் கிடையாது. பர்சனலாக தளபதி அண்ணன் யார், விஜய் அண்ணன் யாருன்னு எங்களுக்கு தெரியும். அவர் கால் வச்சா வச்சது தான், அவர் வச்ச இடம்லாம் வெற்றி தான்.
இப்போ வேணால் கொஞ்ச நாளாக தோல்வி முகமாக இருக்கலாம். அவரே படத்தில் சொல்லியிருக்காருல, வாழ்க்கை ஒரு வட்டம், ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான்.
கண்டிப்பா.
அது அதி விரைவில் நடக்கும். நீங்களும் பார்ப்பீங்க, நானும் பார்ப்பேன்.
ஓகே சார், அவர் சினிமாவில் வந்து மேலோங்கி ஒரு உச்சத்தில் இருந்துட்டார். ஆனால் அரசியல் அரசியல்னு வரும்போது அவருக்கான பார்வை வந்து ஒரு ஜீரோவாக தானே இருக்குது.
கண்டிப்பாக சார், நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு சிறந்த கேள்வி தான் சொல்லணும். ஏன்னா அரசியலில் அண்ணனுக்கு முன்னாடி வந்தவங்க எவ்வளோ பேர், அதில் கண்டிப்பாக புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பற்றி சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாக
சொல்லனா அது மிகையாகாது. அவர் ரொம்ப நல்லாவே வந்தார். அவரை இந்த மீடியா அரசியல் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து காலி பண்ணி ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. ஆனால் மக்களுக்கு ரொம்ப பிடித்த ஒரு தலைவர் தான் விஜயகாந்த் அண்ணன். அது அவர் சாப்பாடு போட்ட விஷயமா இருக்கட்டும், சினிமா நண்பர்களுக்கு அவர் பண்ண உதவியாக இருக்கட்டும், அவர் நிறையா நட்சத்திர கலை விழாக்கள் பண்ணியிருக்காரு. ஸோ அது எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸ்ட்ரா சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு ஒரு நல்லா வாழ்ந்தவர். அவர் ஏன் இந்த மாதிரி பண்ண ஊர் இது? ஸோ இங்கே முந்நூறு கோடி சம்பளத்தை தூக்கி போட்டு சும்மா ராஜா மாதிரி கால் மேலே கால் போட்டுன்னு வாழ்கிற வாழ்க்கையை தூக்கி போட்டு எங்கள் தளபதி உங்களுக்காக நான் வரேன், எனக்கு நிறையா பண்ணிட்டீங்க, என்ன பணம் உங்களை மிஞ்சி என்ன பணம், இதுக்கு மேலே என்னங்க பணம் சம்பாரிச்சு ஒரு பீரியடுக்கு அப்புறம் உங்களுக்காக நான் வரேன், உங்களுக்காக நான் எதனா பண்ணணும், அதுக்காக தான் நான் இந்த அரசியலில் வரேன் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு தங்கச்சியாக அந்த அனிதா மரணத்துலேருந்து அவருடைய தங்கச்சி மூணு வயசுல இறந்துட்டாங்க வித்யா. பட் ஆனால் இன்னைக்கு பல கோடி பல லட்சமான தங்கச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் தளபதி இருக்கிறாங்க. அதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல.
கண்டிப்பாக.
ஆனால் அந்த மாதிரி தளபதி ரொம்ப மரியாதை கொடுக்குற ஒரு பெண்களையும் குழந்தைகளையும் இந்த மாதிரி இந்த கரூர் நிகழ்வில் பண்ணது.
ஓகே சார், அப்போது உச்சத்தில் இருந்து முந்நூறு கோடி ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கின நபர் இதன் பிறகு படம் நடிச்சாலும் முந்நூறு கோடிங்கிறது நானூறு கோடியாக மாறலாம், ஐநூறு கோடியாக மாறலாம். ஆனால் அரசியலில் வந்து தான் மக்களுக்கு சேவை பண்ணணுங்கிறது கிடையாது. சினிமா துறையில் இருந்து மறைமுகமாக எவ்வளோ நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே. அரசியலில் வந்து ஏன் இவ்வளோ கெட்ட பேர் உண்டாக்கணும், மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏன் உண்டாக்கணும்? சினிமாவில் இருந்தாரா, நடிச்சாரா, சம்பளம் வாங்கினாரா, மக்களுக்கு செலவு பண்ணிட்டு போகலாமே.
இந்த கேள்வியை நிறைய அரசியல் பிரமுகரும் கே எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு நாங்கள் ரசிகர்கள் நிறையா வகையில் பதில் சொல்லிட்டோம். நீங்கள் கேட்டீங்க, மதிச்சு மீண்டும் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் இருபத்தோரு வயசுலேருந்து நிறைய விஷயம் பண்ணிட்டு வர்றாரு. ஓகேங்களா? அது ஒன்று ஒன்றா நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. அவர் மொத மொதல் சினிமா ஆக்டராக இருக்கும் போது மக்களுக்காக நிறையா பண்ணார். அது சொல்லிகிட்டே போகலாம், அது என்ன சொல்கிறது, அதுக்கு டைம் பத்தாது நான் சொன்னேன்னா.
கண்டிப்பாக.
பட் அந்த மாதிரி இருந்தவரை தான் அதெல்லாம் பண்ண விடாமல் அதுக்கு நிறையா இடையூறு கொடுத்து அவருடைய வளர்ச்சியை தடுக்க முயற்சி பண்ணாங்க. ஸோ அவர் சினிமா ஆரம்ப காலத்தில் எப்படி வந்தார் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். எந்த பத்திரிகை அவரை பற்றி கேவலமாக எழுதுனாங்களா அதே பத்திரிகையில் நாளைய சூப்பர் ஸ்டார்னு எழுத வச்சவர். எங்கள் அண்ணன் அதிகம் பேச மாட்டார். எங்கள் அண்ணன் சொல் வீரர் கிடையாது, செயல் வீரர். ஓகேவா? சொல்லக்கூடாது செய்யணும் அப்படின்றது தான் எங்கள் அண்ணன். அந்த மாதிரி தான் எங்கள் அண்ணன். எங்கள் எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் அவர் என்றைக்குமே. ஸோ எல்லா லைஃப்லேயுமே நிறையா கஷ்டங்கள், நிறையா நிறையா துயரங்கள், வருத்தங்கள் இருக்கும். ஸோ அது எங்கள் அண்ணன் தளபதி லைஃப்லையுமே இருக்குது. ஸோ மனுஷனாக பிறந்தா இதெல்லாம் தாண்டி தான் வந்தான். அரசியல் வந்து ஒரு மிகப்பெரிய கடல் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அதில் மூழ்கி முத்தெடுத்தது ஒரு சில பேர் தான். மூச்சு நின்று போய் உயிரை விட்டவங்க பல பேர்.
விஜய் மாதிரி நடிகர்கள் நிறைய பேர் மூச்சு அடிச்சு போயிட்டாங்க.
ஓகேங்களா? ஆ பட் ஆனால் அதில் எங்கள் அண்ணன் நீங்கள் இது வரையும் பார்க்காத ஒரு மனிதனாக தான் இருப்பார். நீங்கள் காத்திருந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நீங்கள் அதை பார்ப்பீங்க.
இப்போது உங்களோட மையமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல். ஆனால் தேர்தலுக்கு முன்னாடியே வந்து நிறைய குறைபாடுகள், நிறைய இடையூறுகள், அதையும் தாண்டி வந்து சினிமாவில் உச்சத்தில் இருந்தவருக்கு அரசியல்னு வரும்போது ஒரு சரியான ஒரு அனுபவம் இல்லை, மக்களை வந்து ஒரு சரியான முறையில் வந்து வழி நடத்த தெரியல அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து எழும்பிக்கிட்டே இருக்கு.
கொரோனா ஒன்று வந்தால் தானே நிறம்னு ஒன்று வரும்.
கண்டிப்பா
ஸோ குறை இருக்கட்டும், நாங்கள் அதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கிறோம். நாங்கள் அரசியலுக்கு நேற்று வந்தவங்கன்னு சொல்கிறீங்க, பட் எல்லாருக்குமே தெரியும் நல்லா தளபதி விஜய் யாரெல்லாம் நோட் பண்ணியிருந்தீங்கனாலும் ஒரு டென் இயர்ஸாகவே அவர் அவருக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு ஆசை இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க ஹேட்டர்ஸ்லாம்.
கண்டிப்பா.
மேபி என்ன தப்பு, ஆமாம் ஆசை இருக்குதான். ஆனால் சில பேர் நான் வரேன்னு சொல்லிட்டு வர மாட்டேன்னு போயிட்டாங்க. அந்த மாதிரி எங்கள் அண்ணன் பேக் அடிக்கலையே, ஃப்ரெண்ட்டுனா ஃப்ரெண்டு தான் போயிட்டே இருக்கார்ல. அதான் சொன்னார்ல ஃபஸ்ட்டு மன இல்லை நோ லுக்கிங் பேக்னு. இப்பயும் அதே தான். இப்போது ஒரு ஒரு சின்ன ஒரு நிகழ்வு இப்போ சொல்லியே ஆகணும். இப்போ இந்த கரூர் நிகழ்வுனால எங்கள் அண்ணன் அரசியலை விட்டே போயிடுவார், அவள் தான் இதோட ஒரு சினிமாக்கே போயிடுவார் அப்படின்னு இந்த டைமில் யார் யாரெல்லாம் கனவு காண்டிருக்கீங்க அவங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன். எங்கள் அண்ணன் இறங்குனா வெற்றி தான், விஜய்னாலே வெற்றி தான். ஸோ அவருடைய அகராதியில் அவர் திரும்பி போனதா வரலாறே கிடையாது. ஸோ காலம் பதில் சொல்லும். ஏன் இந்த நாற்பத்தோரு குடும்பத்தில் ஒரு வார்த்தை கூட எங்கள் அண்ணனை பற்றி தப்பாக பேசல, அதுவே அவருடைய முதல் வெற்றி.
இல்லை தப்பாக பேசலாங்கல்ல, இறந்து போனவங்களுக்கு வந்து மன ஒரு வேதனை இருக்குது. ஒரு சில ஊடகங்கள் வந்து ஒரு சில ஊடகங்கள் தெரிவிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
முதல் காரணம் நீங்கள் கரூர் பேசுனதுனால நான் அந்த பாயிண்ட்டை நான் எடுக்கிறேன். இந்த இறப்புக்கெல்லாம் காரணம் நம்ம என்ன தான் அரசு வந்து குறை கூறினாலும் காவல்துறை சரியான முறையில் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கல, பாதுகாப்பு கொடுக்கல, இட குறைபாடு, நம்ம ஆயிரத்தெட்டு காரணம் அடுக்கலாம். ஆனால் மெயினாக பார்க்க வேண்டியது பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய நபர் பன்னெண்டு மணிக்கு வந்திருந்தால் இந்த இறப்புகளை தவிர்த்திருக்க முடியுமா முடியாதா?
சார், நீங்கள் கேட்குறது நியாயமான வார்த்தை. பட் பன்னெண்டு மணிக்கு ஏன் வரலன்னு மட்டும் கேட்குறீங்களா? இதுக்கு முன்னாடி திருச்சியில் அவர் காலையில் ஏர்போர்ட்டில் அவர் வந்ததுலேருந்து மிக சிறந்த கூட்டம் வந்தது. அதில் வந்து சட்டம் ஒழுங்கு
சார் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இன்னொரு கேள்வி நான் முன் வைக்கிறேன். எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஷெடியூல் அப்படின்னா அவர் எங்கே ஏறினார்?
சீர்குலையுதுன்னு சொன்னாங்க. ஓகேங்களா?
எனக்கு ஸ்கூல் இன்னைக்கு ஒன்பது மணிக்குன்னா நான் ஒன்பது மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். அப்போ எப்படி நான் ஒன்பது மணிக்கு நான் ஸ்கூலுக்கு போக முடியும்?
ஓகே சார், அரை ஹவரில் வர வேண்டிய வண்டி இதுக்கு முன்னாடி பிரச்சாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் லேட்டாக வந்ததெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
இதோட கோடை அப்போ இந்த நடந்த தவறுக்கு யார் பொறுப்பு?
ஓகேங்களா?
அரசா இல்ல காவல்துறையா இல்லைன்னா விஜயா?
ஓகே சார், இதை வந்து அந்த இடத்துல நீங்களும் இல்லை நானும் இல்லை, இதுக்கு நான் சப்போர்ட்டும் பண்ண முடியாது, அதே நேரத்தில் நான் குறையும் சொல்ல முடியாது. ஸோ அவ்வளோ பெரிய ஆள் அங்கேருந்து அவங்க வழிநடத்தி கொண்டு வரது மிகப்பெரிய விஷயம். ஸோ அங்கேருந்து அவங்க வழிநடத்தி கொண்டு வந்ததுலேயே கூட லேட் ஆகிருக்கலாம் இல்லையா? ஸோ இதுக்கு வந்து நான் சாக்கு சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்க வேணாம். முழுக்க முழுக்க எங்கள் அண்ணனை பார்க்க வந்ததுனால இறந்துட்டாங்கன்ற ஒரு கருத்து இருக்குது. பட் ஆனால் அதுக்கு எங்கள் அண்ணன் காரணம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை.
அந்த இழந்தவங்களே இழந்த குடும்பத்தினரே சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு உயிர் வலி என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் என் வீட்டில் மூணு பேர் இழந்திருக்கேன். எங்கள் அப்பாவை சமீப காலத்தில், என் மச்சான், என் மாமா, ஜனவரி இருபத்தொன்று இருபத்தி ஆறு ரெண்டு பேரும் அடுத்தடுத்து இறந்தாங்க ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில். மேபி என் மச்சான் கூட ஒரு மிக சிறந்த தளபதி ஃபேன். அவன் பேர் பரத் பிரசனா. அவன் ஆக்சுவலாக இறக்கும்போது பதினேழு வயசு. இப்போ லாஸ்ட் ஆகஸ்ட் சிக்ஸ்டீன் அவனுடைய பதினெட்டு வயசு. ப்ளஸ் டூ எக்ஸாம் முடிச்சுட்டு காலேஜுக்கு போக வேண்டிய புள்ள அந்த ப்ளஸ் டூ எக்ஸாமும் எழுதலை. என் உயிர், என் உலகம், என் சந்தோஷமே அவன் தான். அந்த உயிர் வலினா என்னன்னு எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக
அதே நேரத்தில் நான் இப்போ கரூர் மக்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு குடும்பத்துக்குமே அந்த இறந்த குடும்பத்தினருக்கெல்லாம் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் தளபதி சார்பாகவும் தவெக சார்பாகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா அதுக்கு என்ன ஒரு பதில் நம்ம சொன்னாலுமே அது நிக மிகையாகாது. அதான் என் தளபதியே சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியும், நானும் மனுஷன்தான், எனக்கும் மனசாட்சி இருக்குது. தளபதி ஏன் அங்கே போகலன்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் அவர் நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே லைட் கட் பண்ணி பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஒரு பாட்டு பாடின அத்த செகண்ட்லேயே அது செந்தில் பாலாஜி சாருடைய ஊருன்றதுனால கிளியராக திட்டவட்டமாக அது அவங்க பண்ண செயல்னு இதை விட வேறு என்ன நம்ம சொல்லணும்?
ஆமாம், பாட்டு பாடினாரு. இல்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளை பார்க்கும்போது அந்த ஜென்ரேட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே போகும்போது அங்கே இருக்க ஒரு நபர் தான் வயரை பிடிச்சி இழுக்கிறாரு. அந்த பகுதி அதுவும் இந்த கட்டுக்கடங்காக கூட்டம் வந்து அந்த பேரி அந்த இரும்பு தகரத்தை உடச்சிட்டு உள்ளே வந்து அந்த இடத்துல வயிறு கட்டாகிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்போது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நபர் ஒரு வாட்டர் பாட்டில் கூட செலவு பண்ண மாட்டாரா? அவ செந்தில் பாலாஜி சொல்கிறாரு, அவ ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட செருப்புகள் கிடக்க எங்கேயாவது வாட்டர் பாட்டில் கிடந்துச்சா, பிஸ்கட் பாக்கெட்டு கிடந்ததா? குழந்தைகள் வராங்க, கர்ப்பிணி பெண்கள் வராங்க, அதிகமாக வந்தது ஸ்கூல் லீவ் அப்படிங்கிறனால மாணவ செல்வங்கள் தான் வராங்க. அந்த இடத்துல வந்து பிஸ்கட்டோ வாட்டர் பாக்கெட்டோ கொடுக்க முடியாத அளவுக்கு தானே அந்த நிர்வாகிகள் வந்து அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க.
சொல்கிறேன் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்ககிட்ட கண்டிப்பாக ஆண்ட்ராய்டு ஃபோனோ இல்லை ஐஃபோனோ இருக்கும். நிறையா இன்ஸ்டா வீடியோ, ஃபேஸ்புக் வீடியோ பார்த்தீங்களான்னு தெரில. தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க, தாவேக்காவினர் தண்ணி பாட்டில் கொடுத்தாங்க. மேபி தண்ணி பாட்டிலே இல்லாமல் கூட பண்ணியிருக்கலாம். இவ்வளோ திறமையாக தப்பாக பண்ணிவிட்டு நாங்கள் பண்ணலைன்னு சொல்லிட்டு பத்து நிமிஷத்தில் ஹாஸ்பிட்டலில் வந்து நடிக்க தெரிஞ்சவங்களுக்கு இதை பண்ண முடியாதான்?
இல்லை, இப்போ பத்து நிமிஷத்தில் நீங்கள் யார் வந்தார் அப்படின்னா செந்தில் பாலாஜி தான் வந்தார். அவருமே இந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, க நான் வந்து வெளியூரில் இல்லை, கரூரில் தான் இருக்கேன், அருகில் தான் எனக்கான மீட்டிங் போயிட்டுருக்கு, இந்த இன்சிடென்ட் நடக்குது, எனக்கு தகவல் வருது, ஒரு அமைச்சராக நான் ஸ்பாட்டுக்கு போயிட்டேன், இல்லைன்னா நான் சாவகாசமாக சென்னைக்கு போயிட்டு திருப்பி வந்து நான் படுத்து இருந்துச்சு தூங்கி சீவி சிங்காரிச்சு நான் ஹாஸ்பிட்டல் போகணுமான்னு ஒரு கேள்வி முன் வைக்கிறாரு.
இல்லை, ரொம்ப திறமையான பதில் அவர் சொன்னது. அது அவர் ஊருன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க அவர் என்ன பண்ணுவார், என்னென்னலாம் செய்வார்னு எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? குறிப்பாக பாட்டிலுக்கு பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு அந்த பாட்டை பாடினோன்னே தான் தளபதி பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே கீழே கழுத்தை நெரிக்கிறது, காலால் மிதிக்கிறது, கரண்ட்டை கட் பண்ணி செருப்பு அடித்தது. அந்த செருப்பு அடித்த வீடியோ நேற்று கூட பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு.
அல்ல ஒரு சில அல்ல அந்த காணொலியும் நான் பார்த்தேன்.
ஜூம் பண்ணியே காமிச்சாங்க. இதுக்கு முன்னாடி எந்த பிரச்சாரத்துலையும் செருப்பு அடிக்கலையே.
செருப்புக்கு முன்னே செருப்புக்கு முன்னாடி வாட்டர் பாட்டிலு, கட்சி கொடியெல்லாம் தூக்கி விட்டெறிஞ்சு அந்த விஜயோட கவனத்தை இந்த பக்கம் திருப்பணும். ஒரு ஏன்னா பத்துக்கு மேற்பட்ட நபர் மயங்கி விழுந்துட்டாங்க, முதல் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து விஜய் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. அவர் கவனத்தை இந்த பக்கம் திருப்பணும். ஏன்னா மக்கள் வந்து கூச்சலிட்டுட்டே இருக்காங்க. இங்கேருந்து கத்துனா கேட்காது.
கண்டிப்பாக அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அவர் கவனிச்சிருக்க மாட்டார்ல.
கவனத்தை திருப்பணுங்கிறதுனால தான் நாங்கள் வீசப்பட்டதுன்னு ஒரு செய்தி முன்னெடுக்கிறாங்களே.
ஆக்சுவலாக அவர் வந்து வண்டியிலேருந்து மேலேருந்து வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டது வரையும் நான் பார்த்தேன். ஓகேங்களா? அவரும் போட்டார்.
நான் போட்டார் தான்.
ஓகேங்களா? அதுக்கப்புறமா கீழேருந்து வாட்டர் பாட்டில் இன்னமும் எடுத்துகிட்டு வந்து சொல்லி போட்டார். ஸோ மூச்சு திணறுதுன்னு சில பேர் சொன்னதுனால அவரால் முடிஞ்ச உதவி. ஆனால் அவருக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து டீட்டெயில் தான் தெரியல. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்றது அப்புறமா தான் அவருக்கே புரிய ஆரம்பிக்குது. அவருக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு புரியல. ஆக்சுவலாக பர்சனலாக ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, தளபதி கண்டிப்பாக வரணும், மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாருன்னு. தவிர்க்க முடியாத சூழ்நிலையால சில அசம்பாவிதத்தை தவிர்க்கணுன்றதுக்காக நீங்கள் இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் போய் தான் ஆகணும். ஏற்கனவே வந்து பயங்கர மோசமாக கலவரம் ஆயிடுச்சு, இன்னமும் அதிகமாகிடுச்சுன்னா அது நாளைக்கு பெரிய இஷ்யூ ஆகிடும்.
கண்டிப்பா
ஸோ இப்போதைக்கு நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்ற ஒரு சில விஷயத்துக்காக தான் அவர் தவிர்த்து போனார். ஆனால் மனசளவில் அவர் எவ்வளோ துடிச்சிருப்பாருன்னு ஒரு நல்ல Thalapathy Vijay ரசிகனா எனக்கு தெரியும் என் தளபதி யாருன்னு.
கண்டிப்பா.
ஸோ சின்ன வயசுலேயே மூணு வயசுல தங்கச்சி இறந்தவர். அந்த உயிருடைய வலி வேல்யூ தான் தெரியும். ஸோ நானுமே எங்கள் வீட்டில் மூணு பேர் இறந்துருக்கேன், எனக்கும் தெரியும். அவங்க இறந்தவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலுமே அது மிகையாகாது.
சரி சார், சென்னைக்கு போயிட்டாரு. மூணு நாள் கழிச்சு வந்து ஒரு காணொலியில வந்து மன்னிப்பு கேட்காம, வருத்தம் தெரிவிக்காம இரங்கல் மட்டும் தெரிவிச்சிட்டாரு. அந்த நிகழ்வு முடிஞ்சிருச்சு. ஆயுத பூஜை வந்து கொண்டாடுறீங்களே, இறந்த நாற்பத்தி ஒரு நபர்களுக்கு ஃபோட்டோ போட்டு ஏதாவது மாலை போட்டு ஏதாவது துக்கம் அனுசரிச்சிங்களா? முந்தானத்து வீடியோ வருது, விஜய் வீட்டில் அந்த விஜய் பிரச்சாரம் செஞ்ச வேனில் வந்து பூஜை போடுறீங்க, பூஜை போட்டீங்க, ஆயுத பூஜையை கொண்டாடுனீங்கன்னு வந்து காணொலி வீடியோலாம் வெளியில் வருது, மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இறந்து போன நாற்பத்தி ஒரு நபர் புகைப்படம் வச்சு ஏதாவது ஒரு மாலை போட்டு பூ போட்டு ஏதாவது அனுசரித்து ஒரு துக்கம் வந்து மேற்கொண்டீங்களா? அப்போது இதை செஞ்ச இதை இதை செஞ்ச நபர்களுக்கு இதை ஏன் செய்ய முடியல?
சார் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தினம் தினம் நம்ம அதிகமாக பேசுகிறதே தளபதி விஜயை பற்றி மட்டும்தான். ஸோ அதுலேயே தெரியும் அவருடைய வளர்ச்சி ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே போகுது. அவருடைய வளர்ச்சியை பார்த்து ஒவ்வொருத்தரும் பயப்படுறாங்க. ஸோ அவரை எப்படியாச்சும் காலி பண்ணி இத்தோட வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும்.
யார் பயப்படுறா?
எல்லாருக்குமே தெரியும் ஆளுங்கட்சி திமுக. அதில் என்ன சார் சொல்கிறதுக்கு?
சரி, அரசியலுக்கு புதுசாக வந்தார், அதனால ஒரு ஒரு எதிரியாக எல்லாருமே பார்க்கலான்னு வச்சுக்கோங்க. அப்போ எத்தனை ஆண்டு காலம் சினிமாவில் வந்து விஜய் வந்து பயணம் செஞ்சார்?
சினிமாவில் ஒரு முப்பது ஆண்டு காலம் அவர் நிறைவடைஞ்சிட்டார் நிறைவடைஞ்சிட்டார்.
ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகள் இருக்கும். நம்ம முப்பத்தஞ்சு ஆண்டுகள் இருக்கும்.
இல்லை, சின்ன வயசுலேருந்து நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா எயிட்டி ஃபோர்லேயே வந்துட்டார் வெற்றி படம் பேர்.
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு அந் அந்த துறையிலேருந்து வந்து வெளியில வந்து இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டார்ல. ஆனால் அந் அதே துறையில இருந்து இன்னைக்கு கால் ஊன்றி மேலோங்கி வரக்கூடிய நபர்கள் எல்லாமே விஜய்க்கு எதிராக தானே பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருமே ஆதரவு தெரிவிக்கலையே.
அதுதான் சார் சொல்கிறேன். அவர் வந்து அவருடைய கெரியரை எப்போ ஸ்டார்ட் பண்ணார்னா சின்ன வயசில் எயிட்டி ஃபோரில் வெற்றின்ற படம் மூலிமா நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் படத்தில் விஜயகாந்த் அவர்கள் சின்ன வயசு ரோலில் விஜய் பண்ணார். ஸோ அப்போ ஒரு ஆறு ஏழு படம் பண்ணிவிட்டு பிரேக் விட்டுட்டு திருப்பி நைன்டி டூவில் நாளைய திருப்பு பண்ணார். ஒரு நல்ல விஜய் ஃபேனாக நான் சொல்கிறது கரெக்டுன்னு நினைக்கிறேன் மேபி.
கண்டிப்பா.
நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா ஏன் இவ்வளோ எதிர்ப்புன்னு. சார், ஒருத்தன் கஷ்டப்பட்டு மேலே வந்தானா அவனை எதிர்க்க பல பேர் வருவாங்க சார். ஒன்றுமே இல்லாதவங்கள, ஸ்டஃப்பே இல்லாதவங்கள யாரும் தொட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து என்னடா நாளுக்கு நாள் மேலே மேலே போயிட்டே இருக்கானே, என்ன பண்ணாலும் அவனை தடுத்து நிறுத்த முடியலையே, அவன் பாட்டுன்னு ஓடினே இருக்கானே. அதான் நீ நதி போல ஓடிக்கொண்டு இருன்ற மாதிரி தான் பாட்டில் வர மாதிரி தான்
கண்டிப்பாக அந்த அந்த தொழில் அந்த தொழிலுக்கு அந்த தொழில் ரீதியாக போட்டி இருக்குது, பொறாமல் இருக்குது, நம்ம ஒத்துக்கிறோம். இன்னொரு கேள்வி எனக்கு பதில் வரல. அந்த இறந்து போன நாற்பத்தி ஒரு நபர்களுக்கு ஒரு துக்கம் அனுசரிக்கலையே, இல்லைன்னா உங்கள் கட்சி ஆஃபீஸில் அந்த கொடி ஒரு அரை கம்பத்தில் அந்த கொடியும் பறக்க விடலையே.
சார். ஏன் சார் வீடியோவில் உங்களுக்கு வந்து செவன்டி ஹவர்ஸ்க்கு அப்புறம் அவர் வந்து பேசினார். ஸோ அந்த வீடியோவில் அவர் தெளிவாக சொல்லியிருந்தார், என்ன சொன்னாலுமே இது மிகையாகாது. ஆனால் அவருடைய இரங்கல் தெரிவித்து ஒரு வீட்டுக்கு குடும்பத்திற்கு இருபது லட்ச ரூபாய் அறிவிச்சிருக்காரு. ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு லட்ச ரூபா அறிவிச்சிருக்காரு. இது அவர் சொந்த காலில் சுயமாக சம்பாரிச்ச பணம். மக்கள் பணத்தை எடுத்து மக்கள் நிதியிலேருந்து தமிழக அரசு கொடுக்குற மாதிரி எங்கள் அண்ணன் கொடுக்கல. ஸோ காசு கொடுத்தா சரியாயிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆகாது.
முடியாது.
உயிர் அது எவ்வளோ வேல்யூன்னு எனக்கு தெரியும், நல்லா நான் அனுபவிச்சிருக்கேன் அந்த வழியை.
ஏன்னா அந்த காசுங்கிறது நீதி இல்லை, சின்னதாக ஒரு நிதி, அவ்வளோதான். ஆனால் எல்லாரும் நீதி தானே எதிர்பார்க்குறாங்க.
அதுதான் சொல்கிறேன் இந்த நேரத்தில் இதை நான் மென்ஷன் பண்ணுறேன். உயிர் எவ்வளோ வேல்யூன்னு எங்கள் அண்ணன் தளபதிக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அவரும் வந்து சின்ன வயசில் அனுபவிச்சிருக்காரு அவங்க தங்கச்சி மூலிமா. நானும் இன்னைக்கு மூணு உயிரை அனுபவிச்சிருக்கேன். என் மச்சான் போனதுலேருந்து நான் ஒரு நாள் கூட நிம்மதியாக இருந்ததில்லை. அவன் அவ்வளோ ஆசைப்பட்டான் சார். அவன் என்கிட்ட லாஸ்ட்டாக சொன்ன ஒரு விஷயம், எனக்கு பதினெட்டு வயசு ஆனால் எனக்கு ஓட்டு அப்ளை பண்ணணும், தளபதி விஜய்க்கு நான் ஓட்டு போடணும், என் லைஃப்பில் நான் போடுற ஃபஸ்ட்டு ஓட்டு அவருக்கு. அவன் ஆத்மாவுக்கு சக்தி இருந்தால் கண்டிப்பாக எங்கள் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக அவர் தான் முதலமைச்சர்.
கண்டிப்பாக சார். இவ்வளோ நேரம் நம்ம நம்ம சேனலை இணைஞ்சு கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகான முறையில் ஒரு தொண்டனா ஒரு ரசிகனா உங்களோட ஆதங்கத்தையும் அதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும்படி நிறைய கருத்துக்கள் தெரிவிச்சிங்க. தொடர்ந்து இணைஞ்சு நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை இதே மாதிரி நம்ம பகிர்ந்து பேசிக்கலாம்.
உங்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.